ஞாயிறு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடவா.
ஞாயிறு மதியம் பாத்திரம் உனது, விரும்பி நீ தேய்த்திடுவாய்.
ஞாயிறு மதியம் துணியும் உனது, விரும்பி நீ துவைத்திடவா.
துணியும் உனது, விரும்பி நீ துவைத்திடுவாய்.
ஆக மொத்தம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க நல்லா ஆயா காலை பொழந்துக்கிட்டு தூங்க, நாங்க எந்திரிச்சு வேலை பார்க்கணும் திட்ட போறீங்க என்ன?
ம்.
அப்படித்தானே?
இல்ல.
இதை எதுக்கு நான் சொல்லிட்டு வாங்க போடுவாங்க, நீனே சொல்லிட்டு இல்ல என்ன?
ஆமா. ஆமா, அப்படி இல்ல. இத ச- சமைச்சு முடிச்சுட்டு ரெண்டு மூணு பாத்திரம் தான் இருந்துச்சு. இதை தே அதை மட்டும் அதை மட்டும் தேய்ச்சி வச்சிடுறீங்களான்னு கேட்டாங்க. சரி ரைட், நான் தேய்ச்சி வச்சிடுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிட்டு தேய்ச்சி கொண்டு இருக்கிறேன்.
அதுக்குள்ளே தூக்கிக்கிட்டு வந்துட்டா ஊருக்கே கா ஊருக்கே காமிக்கிறதுக்கு.
அதுக்குள்ளே தூக்கிக்கிட்டு வந்துட்டு பொருட்களை உனக்கு. ஆமா,
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
ஊருக்கு காமிக்கிறதுக்கு தான் தேய்க்க சொன்னேன்னே தெரியல யாருக்கும்.
அதுக்கு தான் தேய்க்க சொன்னியா?
எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் கை கால்லாம் வலிச்சிச்சுங்க.
ஆ, ஆ.
நானும் பொம்பளை தானங்க.
ஆமா ஆமா, அதுல என்ன டவுட் வேறயா?
ஐயோ ஐயோ, அதனால வேலையில
ம். எனக்கு டவுட் இல்ல, அவங்களுக்கே சில நேரங்கள் டவுட் வருது, ஒருவேளை அப்படின்னு. ம், ரைட் ரைட்டு, எப்படியோ.
ஏ ஏன்னா கரு கருன்னு வேற இவருக்காவது செவ, எப்படி சொல்றது, ஒரு வெள்ளை கலர்ல, இவங்களுக்காவது வெள்ளை கலர்ல தாங்க வரும்.
நீ அங்கிட்டு தள்ளி நின்று பேசுமா. சரி, நீ மட்டும் நான் மட்டும் உனக்கு எடுத்துட்டு வந்தா இங்க லைட் எல்லாம் போட்டு உன்னை பிரகாசமா காமிக்கிறதுக்காக எடுத்துட்டு வருவேன். ஆனா நீ மட்டும் லைட்டே போட மாட்டப்பா.
தங்கம் அப்படி இல்லை தங்கம், நீங்க லைட்டு போட்டாலும் போடலைன்னாலும் நீங்க அழகந்தான், புரியுதா?
ஆ. ம்.
லைட்டு போட்டப்ப இதே முகம்தான் இருந்துச்சு, இப்ப போடாதப்பையும் இதே முகம்தான் இருந்துச்சு.
அப்படியோ?
ஆமா,
ரைட்டு, என்ன பண்றது? அது எங்க அம்மா இருமா, எங்க அம்மா வந்து சொல்லிக்கிறேன்.
புரியுதா? ஏங்க இப்ப நிறைய இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ.
எங்க அத்தை உங்க பிள்ளைய பாத்திரம் தேய்க்க விடுறேன்னு ரொம்ப சங்கடப்படுறாதீங்க.
ஆ. ஆ.
எந்திருங்க. மூணு ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு பிளேட்டு, ஒன்னு மயம் சாப்பிட்டது, இன்னொன்னு உங்க மயம் சாப்பிட்டது.
ஆ. பாக்கி எல்லாம் வெளியில கழுவி அங்க கவுத்து போட்டு வச்சிருக்கிறேன்.
தங்கம் போய் சில பாக்கி எல்லாம் நான் முடிச்சுட்டேன், எல்லா எல்லா வேலையும் முடிச்சுட்டேன்.
சும்மா சும்மா நான் சொன்னேன். ஆ, இது மட்டும் தான். அதான் நான் வந்து ஆரம்பத்துல சொல்லிட்டேனே, இது மட்டும் தான் இருக்குன்னு இருக்கு. அதுவுமே இது இப்பதான் தெரிஞ்சது, வீடியோ எடுக்கிறதுக்காக தான் எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் இதே நான் கழுவிருப்பேன்.
ம்.
அப்புறம் சரி இந்த பாட்டுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சேன்னா, அப்ப எங்க முத்துவை போய் முத்து தேய்க்கிறீங்களான்னு கேட்டேன்.
ஆ. ம்.
இன்னைக்கு என்னமோ என் தங்கம் ஒன்றும் சொல்லாம சரிடி நான் தேய்க்கிறேன்ட்டு வந்துட்டாரு. என்னடி தங்கம்?
கோட்டாயமா இன்னைக்குதான் என்னமோ சொ- ஒண்ணுமே சொல்லாம இது வரைக்கும் நீ சொல்லி நான் செஞ்சது கிடையாதா?
சரி அப்படியெல்லாம் கிடையாது, நிறைய செய்றீங்க. அதான் நான் வெளிப்படையா சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
நான் பாத்திரம் விளக்கும் போது நைட்ல கழுவுறதுக்கு வருவீங்க, நான் துணியை துவைச்சு போடுவேன், நீங்க காய போடுவீங்க.
என்னன்னு? ஆ. ஆ. ம்.
என்ன, நான் காக்கி சட்டையை எடுத்து போடுவேன், நீங்க போட்டுக்கிட்டு வந்து வண்டியை ஓட்டுவீங்க.
ம். ஆ.
பழசை நான் பிறக்கி போடுவேன், நீங்க சாக்காக்கி வண்டியில போடுவீங்க. அந்த மாதிரி எல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையா இருக்கிறனாலதான் நம்ம குடும்பம் சூப்பரா சிறப்பா இருக்கு.
ம்.
அதுல யாரும் இல்லைன்னு சொல்லலையே, நான் மனப்பூர்வம் ஒத்துக்குவேன்.
Right right right. ஒத்துக்கிட்டா சரித்தேன், அவ்வளவுதான்.
என் என் தங்கம் என்னை விட சூப்பரா பாத்திரம் கழுவுவாருன்னு ஒத்துக்குவேன்.
ஆமா ஆமா, அது வேணா உண்மை.
என்னை விட சூப்பரா துணி மடைப்பாருன்னு ஒத்துக்குவேன்.
ம்
இப்ப அங்கிட்டு இருந்து இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டினாலதான் நம்மளை வந்து வீட்டுல வேலை வாங்க விடுறாங்க, பாடா படுத்துறாளுங்க
ம் பாடா படுத்துறாங்க, இதுகளும் சும்மா இருக்காது போல இருக்கே அப்படின்னு.
அப்படின்னு நிறைய பேரு சண்டை போடுவாங்க. சண்டை
ஆமா, அந்த ஒரு படத்துல வடிவேல் சார் சொன்ன எடுபட்டு சிரிக்கி அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல எல்லாரும்
ஆமா.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. பசங்க சாப்பிட்டுட்டோம், நாங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அதனால சாப்பிட்டு முடிச்சதோட இருக்கிறது. சரி, கொஞ்ச நேரத்துல எப்படி நம்ம லைவ் வருவோம். அப்ப லைவ் வர்றதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சுட்டோம்னா ஆஹ் சாயந்தரம் இன்னும் அந்த நம்ம படம் சசிகுமார் சார் படம் வந்திருக்கு. அந்த படம் பேர் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு. அந்த படத்துக்கு போகலாம்னு ஒரு ஐடியால இருக்கு. டிக்கெட் கிடைக்கதான் தெரியல, புக் பண்ணி பார்ப்பேன். கிடைச்சிச்சுன்னா சாயந்தரம் கூட்டிட்டு போகலாம் லைவ் முடிஞ்சிட்டுன்னு நினைச்சிருக்கிறேன். பார்க்கலாம்.
தம்பி எந்த மாதிரி படத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க.
ஆமா,
அவங்க வர்றீங்களடா அந்த படத்துக்குன்னு கேட்டா நாங்க வரலப்பா அப்படின்ட்டுருவாங்க. நான் அதனால நாங்க மட்டும்தான் இன்னைக்கு இளஞ்சோடிகளா போக போறோம். என்ன ஜோடிகளா?
இல்ல பிரகதி பிரகதி வர்றேன்னு சொல்லியிருக்கிறான்.
பிரகதிதான் விட மாட்டானே. அது எப்படி எங்க பாருங்க, என்னோட பழக்கங்கள் அப்படியே கடைபிடிச்சுக்குவாரு.
ம் பிரகதி வர்றேன்னு சொல்லியிருக்கான். ம்
நான் பாத்திரத்தை விளக்கி முடிச்சு அடுத்த செகண்டே தேய்ச்சி கழுகிருவேன்.
ம்
அதே பழக்கத்தை இப்படி கண்டு எடி உன்னையெல்லாம் அடிக்க மாட்டாம கேமரா பிடிச்சிக்கிட்டு நீ நிக்கிற, அவன் பாவம் புருஷன் நல்லவங்கிறதுனால போட்டு தேய்க்கிறாருன்னு சொல்லுவாங்க.
ஆ நிக்கிறியடி.
நான் சொல்லலப்பா, இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம் ரைட் ரைட்.
என் தங்க என்னைய புரிஞ்சுக்கிட்டாருங்க, அதனால அவர் தப்பாலாம் நினைக்க மாட்டாரு.
நீ தப்பா நினைச்ச பிரயோஜனம் இல்லை சொல்லு போல. அதனால நம்ம தப்பா நினைக்கிறது இல்லை, வேற ஒண்ணுமே கிடையாது.
நீ வாயிலே நல்லா வடச்சுடுவேன்னு எங்களுக்கு தெரியும்.
வடை மட்டும் மாதிரி நீ சுடுவ, நீ வாயில வடை மட்டுமா சுடுவ, நீ அப்பளமும் பாயாசம் எல்லாம் இங்க வாயிலே கடத்திடுவ கண்டிப்பா.
சரி, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுங்க. நெய்ச்சோறும் சிக்கன் கறியும் சிக்கன் கிரேவியும் சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் உண்மையில அது எப்பவுமே நல்லா இருக்கும். நெய்ச்சோறு எப்பவுமே சாந்தா நல்லா வைப்பாங்க. சிக்கன் குழம்பு எனக்கு சாம்பாரும் சிக்கன் குழம்பும் சாந்தா வைக்கிறதுல பிடிக்கும்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். நல்லா தான் வைப்பாங்க எப்பவுமே. அது நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டது வந்து ஒரு சிக்கன் குழம்பு வாசனை வந்த உடனே நான் என்ன நினைச்சேன்னா, சரி இத ஒரு வீடியோவா எடுப்போம் அப்படின்னுட்டு தான் சரி கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நான் வந்து மணக்குது மணக்குதுன்னு. இல்லைன்னாலும் எங்க வீட்டுல எப்பவுமே சிக்கன் குழம்பெல்லாம் மணக்கத்தான் செய்யும்.
இல்லைங்க, நான் போட்டு அடிக்க எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? அடிச்சிருப்பே நம்புறீங்களா? ஐயோ ஐயோ இல்ல.
நாங்க நம்பலக்கா, நீ தானக்கா சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதாவது சிக்கன் குழம்பு மணக்கிறது வந்து என் வீட்டுக்காரர் சொல்ல, நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தாங்க மணக்கும்.
ம்
அது சத்தியமான உண்மை. சிலப்ப நல்லா இருக்கும், சிலப்ப நல்லா இருக்காது.
நல்லா தாங்க இருக்கும், நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் எந்த ஒரு கவலையுமே இருக்காது.
ஆனா ஒரு நாள் ஒரு பொழுதும் என்னைய குறை சொல்லாத ஒரு குடும்பம் எங்க குடும்பம். மூத்தவன் சாப்பிட்டுட்டு போயிட்டு என்னைக்காவது நான் சாப்பிடும்போது ஏண்டா தம்பி உப்பு இல்லையே.
நேத்து நேத்து ரசம் வச்சிருந்தாங்களா, ரசத்துல வந்து உப்பே கிடையாது.
சொல்ல வேண்டியதானடா அப்படிங்கிறேன்.
ஆஹ் அப்போ நானும் சாப்பிடல, அவங்க சாப்பிடல, நான் சாப்பிட உட்காந்துருக்கிறேன். ஆஹ் பசங்களுக்கு போட்டோம்னா அவன் சாப்பிட்டுட்டான். அவன் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போயிட்டான். அதுக்கப்புறம் நான் சாப்பிடும்போது எப்போ முதல் வாய் சாந்தாவை கொடுப்பேனா, அப்ப கொடுத்தோன்னே வாய் சாப்பிட்டு முத்தே உப்பே இல்லை, இந்த பையன் சொல்லவே இல்லை, சுத்தமா உப்பு இல்லாம எப்படி தான் சாப்பிட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்ப அவன் என்ன சொல்லிட்டான், உப்பு தெரியல, நான் அந்த ஊறுகாவோட
இப்படித்தான் இருக்கும் போல ரசம். அவன் நினைச்சிருப்பேன் ரசம் ரசம் இப்படித்தான் இருக்கும் போல, சரி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு.
ஊறுகாய் ஊறுகாயை தொட்டு இப்படி சாப்பிடும்போது கரெக்டா இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி அது அதாவது இது நாங்க காமெடியா சொன்னாலும் ஆஹ் ஒரு ஃபேமிலி இப்படித்தான் இருக்கணும்.
இது
உண்மை அதுதான். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தாங்க.
எப்படி எப்படி இருக்கணும்?
என்னத்தை பொங்கி போட்டாலும் தின்னுட்டு போற மாதிரி இருக்கிற அப்படி நான் சொல்றேன். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். சரி, யா யாருமே ஒரு மனப்பூர்வம் செய்ய மாட்டாங்கல்ல அப்படின்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே எல்லாரும் ஆஹ் கடந்து சென்றோம்னா கண்டிப்பா அதுக்காக எல்லாமே அவங்க அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னுட்டு மனைவிமார்களும் எல்லா தப்பையும் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா அந்த குடும்பத்து
கணவனும் எல்லா தப்பையும் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் சின்ன சின்ன தவறுகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது அந்த குடும்பத்தை ஒரு சந்தோஷமா கொண்டு போறதுக்கான வாழ்க்கைக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது சமையல்ல வந்து பொதுவாகவே யாரும் மனப்பூர்வம் குறைய சமைக்கணும்னு நினைக்க மாட்டோம்.
ம் கண்டிப்பா.
லேடிஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணுங்கிற ஒரு தாட்டோட தான் அடுப்படிக்கு வருவோம்.
ஆனா அது உங்களால முடியல, அதுக்கு நீங்க சொல்லிட்டு காரியம் இல்ல.
நாங்களும் வக்கனையா வெங்காயம் வெட்டுறோம், வெள்ளைப்பூடு வெட்டுறோம், எல்லாத்தையும் வெட்டி எண்ணெயில போட்டு கொதிக்க கொதிக்க விடுறோம்.
ம்
அது சில நேரம் ச குழம்பாயிருது, சில நேரம் ரசம் ஆயிருது, சில நேரம் சொதி ஆயிருது. அதை வந்து எதையுமே குறை சொல்லாம
அதனாலதான் இவங்களுக்கு ஒரு ட்ரிக் என்ன தெரியுமாங்க, என்னைக்குமே வந்து என்ன குழம்புன்னு கேட்டா வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டாங்க. காயெல்லாம் நறுக்கி என்ன குழம்பு வைக்க போற, வைக்கிறேன் ஏதாச்சும் வைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சரி என்னத்தையாச்சும் வைமான்னு சொல்லிட்டு வச்சு முடிச்சு அந்த வர்ற வாசனையை வச்சு இவங்க சொல்லிடுவாங்க, அது வந்து சாம்பாருன்னு நினைக்கிறேன், சாம்பாருங்க. அப்புறம் கொஞ்சம் புளி கூட ஊத்திட்டாங்கன்னா புளி குழம்புங்க அப்படின்னு அவங்க அவங்களுக்கு அந்த கடைசி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கணும், இன்ன இன்ன குழம்பா தான் இருக்கும் அப்படின்றது.
அதனாலதான் நிறைய பேர் உங்க வீட்டுல என்ன குழம்புன்னு கேட்டாலே நாங்களே முழிக்கிறது.
முழிக்கிறது இப்படி யோசிக்கிறது என்ன குழம்பு என்ன குழம்பு. அப்புறம் இன்னொரு உறவு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, உங்களுடைய மேல இருக்க அந்த பழைய பொருட்கள்லாம் தர்றீங்களான்னு சொல்லிட்டு நம்பர்லாம் கொடுத்துருந்தீங்க மெசேஞ்சர்ல. நான் இதை கொடுக்குற மாதிரி இருந்தாக்க நான் பழசு கடையிலேயே கொடுத்துருந்துருப்பேன். கண்டிப்பா இதை சாந்தா கிட்ட போராடி நான் இதை வச்சிருக்கேன், இதை கொடுக்க கூடாதுன்றதுக்காக தான் வச்சிருக்கிறேன்.
இந்த மாதிரி பொருள் வந்து நமக்கு இஷ்டம் போல கிடைக்கும்.
ம்
ஆனா கண்டிப்பா அதை எங்களால பார்சல் பண்ணக்கூடிய பக்குவம் எங்கள்கிட்ட இல்ல, பொறுமையும் எங்கள்கிட்ட இல்ல.
இல்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா நம்பர் கொடுத்திருந்தா நான் வந்து வாங்கிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனா இருந்துச்சுன்னா இங்க நம்ம வந்து இந்த மாதிரி பொருட்கள் இனி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நாங்க உங்களுக்கு நம்பருக்கு கால் பண்றோம். இன்னொரு விஷயம், இந்த பொருள்களை நான் கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு அபூர்வ பொருள்கள்லாம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நான் எடுத்து வீட்டுல தாங்க வைப்பேன். அதை நான் வெளியில கொடுக்க மாட்டேன். அது வந்து நூத்துக்கு நூறு சதமான உண்மை. அது சாந்தா கூட நான் மல்யுத்தம் நடத்தினாச்சும் இங்க கொண்டு வந்து வச்சிருவேன் எப்படினாச்சும்.
இங்க வச்சு என் கையை போட்டு தேய்க்க, என் கையை தேஞ்சு தேஞ்சு போச்சுங்க இந்த பாத்திரத்தை விளக்கி விளக்கி.
உம்
ஆமா, ஆ சரி இருக்கட்டும் விடுங்க.
இருக்கட்டும்.
ஆ இந்த நாங்க ரெண்டு ஆளுக்கு நாலு புத்து குத்திய கொண்டாந்து வச்சிருக்காரு பாருங்க.
என்னென்ன
எதுக்கு?
அது இல்ல, அது யாராவது சில நேரம் நிறைய பேர் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வந்தாங்கன்னா ஒண்ணு ஒன்னா வச்சுக்கிட்டு இருக்க வேணாமேன்னு அதை நான் தான் எடுத்து வச்சேன்.
ஆ ஏன்னா எங் எங்க வீட்டாளுங்க, அதாவது எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம்.
நாளா வச்சுக்கலாமே அப்படின்னு.
எங்க மச்சாண்டாரு, கொழுந்தனாரு, எங்க நாத்தனாரு எல்லாரும் மொத்தமா ஒண்ணு சேர்ந்தோம்னா எங்க ஃபேமிலியில வந்து நிறைய பேர் இருக்கோம். அவங்க எல்லாரும் வந்து நிற்கும் போது புட்டை வச்சு கடலைக்கறி நீ வச்சு கொடுத்து அவங்க ஊரை விட்டு ஓடணும்னு முடிவு பண்ணினா
அப்பதானே சீக்கிரம் கிளம்பி போவாங்க, இல்லாட்டி இங்கே ஆல்ட்டு போட்டுருவாங்க.
நானே சொல்லி எப்ப நானே சொல்லிட்டேன்மா, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
அதாவது நீ என்ன செய்ய,
அப்ப ஊரை விட்டு போகணும்னு நீ முடிவு பண்ணினா இந்த நாலு இதுல நீ புட்டை வைக்கணும், சுண்டக்கடலை குழம்பு வச்சு கொடுக்கணும். அதை சாப்பிட்டுட்டு மத்தியானமே எங்க மாமாலாம் வண்டி ஏறி எங்க மாமா வண்டி ஏறிடுவாராம் மத்தியானமா.
அது உன் கையாலையும் பரிமாறணும். ஆமா. ம்.
யாரு? இவங்க மாமா, தங்கச்சி வீட்டுக்காரு வண்டி ஏறிடுவாராம்.
ஆமா.
அப்புறம் உங்க அண்ணங்கெல்லாம் எப்ப நீ மறுநாள் சிக்கன் மட்டன் போட்டினாத்தே அவங்க மறுநாள் வண்டி ஏறுவாங்க. அவங்க புட்டுக்கெல்லாம் டேஸ்ட் தெரியாது. சிக்கன் மட்டன்ல டேஸ்ட்டா சாப்பிட்டவங்களுக்கு டேஸ்ட் இல்லாம சாப்பிடும்போது தெரிஞ்சுக்கிட்டு ஓடிடுவாங்க. எனக்கு வேற வழி இல்லாம அவங்கள வழி அனுப்பிட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு வந்து கையை நனைக்க வேண்டியதே இங்க.
நாங்க வந்து நாங்க வந்து ஒரு ஓட்டிக்கிறதுக்கு அதுக்கு தான் இந்த மாதிரி சொல்றோம். உண்மையிலேயே சாந்தா குழம்பு நல்லா தான் வைப்பாங்க. புடிச்ச, அதாவது ஒரு பொருள் நல்லா இல்லைன்னு சொல்றது வந்து ஆஹ் எப்படின்னா அது நமக்கு தெரியாது. நமக்கு அந்த டேஸ்டா இருக்கா இல்லையான்றது நம்ம சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பிடிச்சவங்க செஞ்சதை பிடிச்சு போய் சாப்பிட்டோம்னா அது டேஸ்டா இருக்கா என்னன்னு நமக்கு இருக்காது. நானும் என் பசங்களோ என்னைக்குமே ஆஹ் பசிக்கு சாப்பிடுவோம், ருசிக்கு சாப்பிட மாட்டோம். அது வந்து அது ருசியா தான் வேணும்னு நினைச்சவன் அடம் பிடிச்சோம்னா நம்ம பெரிய பெரிய செஃப் பண்ணி பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும் கிடைக்காத ருசி சின்ன தட்டு கடைகள் கூட கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ருசிக்கு தான் சாப்பிடணும்னு நினைச்சா முடியவே முடியாது வாழ்க்கையில. பசிக்கு சாப்பிடுங்க, அளவா சாப்பிடுங்க, அன்பா சாப்பிடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். ஓகேவா?
ஆமா ஆமா.
இன்னும் முடிஞ்சுச்சா? இன்னும் எது இருக்குதா?
நிறைய நிறைய பேரு என்கிட்ட சொன்னாங்க, அன்பை போட்டு பரிமா அன்பா போட்டு சமைக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அன்பும் லவ்வும் சேர்த்து சமைக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க சமையல் சூப்பரா வந்துரும்க்கா அப்படின்லாம் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
ஏங்க நீங்க என்ன நினைச்சாலும் நினைங்க, நான் லவ் அதிகமா தான் கொட்டுறேன்.
ம்.
ஆனா அந்த லவ்வோட சேர்ந்து ஆஹ் ஆஹ்
அது என்ன தெரியுமா, நீ கொட்டுற லவ் வந்து என்னைக்குமே இறக்க போகும்போது கொட்டணும்.
ஆஹ் <laughs> அப்படித்தான்.
முன்னாடியே கொட்டணும்னா பொங்கி ஊத்திடுது, அதனால பொங்கி ஊத்திடுது.
ஆஹ்
அதனால நீ இறக்க போகும்போது இந்த மல்லித்தப்புலாம் போடி பத்தியா, அப்ப கொட்டிடு அந்த அன்பை.
ஆஹ் ரைட் ரைட்டு.
ஓகேவா? ம்.
எல்லாம் என்னைய கேட்டா கை புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு. அந்த புண்ணியந்தே நம்ம கிட்ட என்ன இருக்கோ தெரியல. சரி, ரைட்டு.
ம். எந்த புண்ணியம் இருக்கோ இல்லையோ, ஏதோ நமக்கு பதின பத்தொன்பது வருஷமா நம்ம சந்தோஷமா குடும்ப நட- வாழ்க்கை நடத்துறதுக்கான புண்ணியம் நமக்கு பெரிய கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்மள ஆசீர்வச்சிருக்காங்கன்றதை நம்புவோம். ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்கு நூத்துக்கு நூறு சதமானம் என் உங்க அம்மா பேர் சொல்லக்கூடாது, எங்க அத்தை அவங்களத்தே நான் சொல்லணும்.
ம்.
பரவாயில்ல, என்னத்தை வேணாலும் கொடுத்து எப்படி வேணாலும் வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு டேஸ்ட் தெரியாம இருந்தனால என் பொழப்பு தப்பிச்சுக்கிச்சு. ஏன்னா எங்க அத்தையும் இப்படித்தான் சமைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் என்ன சொல்றீங்க? ஓடுறீங்களா? கோவத்தை கண்ட்ரோல் பண்றீங்களா?
கோவத்தை கண்ட்ரோல் பண்ணல, ஒரு எக்ஸசைஸ். சாப்பிட்டோன்னா அங்கிட்டு இங்கிட்டு நடக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ.
நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு நடக்கலையா, அதனால குளுக்குறேன்.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், உங்க அம்மா- அத்தை வச்ச குழம்புல உங்களுக்கு உங்களை வசீகரமா கவர்ந்த குழம்பு எது, இன்னும் உங்க நாவுல சொட்டையாம் போட்டுக்கிட்டு நிக்கிற குழம்பு எதுன்னு கேட்டாங்க.
அதெல்லாம் இந்த குழம்பு மறக்கடிச்சிருச்சுங்க.
இந்த இந்த தண்ணி பெஸ்டா அந்த தண்ணி பெஸ்டான்னு பார்த்தனா ஆ.
அப்படிலாம் கிடையாது, ஒரு காமெடிக்கு சொன்னேன். ஆஹ் எங்க அம்மா வைக்கிற எல்லா குழம்பும் எனக்கு பிடிக்கும். ஆனா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சதுன்னா இப்பவும் வந்து எங்க அம்மா வைக்கிறதுல அந்த பருப்பு உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அதனாலவே நாங்க ஊருக்கு போயிட்டாச்சு திருப்பி வர்றதுக்குள்ள ஒரு ட்ரிப்பாச்சும் எங்க அம்மா அதை எனக்கு வச்சு கொடுத்துருவாங்க. அந்த பருப்பு உருண்டை குழம்புன்னு. அதை எங்க அம்மாக்கே வைக்க முடியலனாலும் எங்க அண்ணன் ஒய்ஃப்கிட்ட சொல்லி அவன் ஊருக்கு போறதுக்குள்ள அந்த பருப்பு உருண்டை குழம்பு வச்சு கொடுத்துருவேன், நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பருப்பு உருண்டை குழம்பு வச்சு கொடுத்துருவாங்க.
ஆ. இன்னைக்கு இன்னைக்கு கமெண்ட்ல நிறைய பேர் அக்கா அந்த பருப்பு உருண்டையை வைங்க காம்பிய.
எனக்கு அது பிடிக்கும். வச்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
நானும் உருண்டையாட்டம் எடுக்கிறேங்க, குழம்புல இருந்து வெறும் அரிப்பையில அரிக்க
அப்படி கிடையாது. இவங்களை ஒரு ட்ரிப் நான் பருப்பு உருண்டை குழம்பு வைக்க சொன்னேன். இவங்க பருப்பு உருண்டை குழம்பு வைக்கிறோம்னு எடுத்து எடுத்து பருப்பு எடுத்து எடுத்து பாக்குறாங்க, வரல. இவங்க நல்லா கிண்டி விட்டுட்டாங்க போல இருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், பருப்பு உருண்டை குழம்பு எங்க வச்சிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். நான் உருட்டி எல்லாம் வச்சிருந்தாங்களா பாத்துட்டு சரி பருப்பு உருண்டை குழம்பு வைக்கிறேன்னு வந்து சாப்பிடும் போது பருப்பு உருண்டை குழம்பு இருந்தேன். பருப்பு உருண்டை குழம்பு வைக்க சொன்னீங்க, நான் பருப்பு குழம்பு தான் வச்சிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, இன்னொரு நாளைக்கு வச்சு. ஆனா உருண்டை உருண்டையா இருந்துச்சேம்மா, அது உருண்டை பிடிச்சு பார்த்தேன் வரல, நான் கரைச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பருப்பு குழம்புன்னு சொல்லி சமாளிச்சு ஊத்திட்டாங்க. அது பருப்பு உருண்டை குழம்பாவே வரல.
வரல. அதாவது உருண்டை உடஞ்சு உடஞ்சு போயிருச்சு எனக்கு. ஆனா ட்ரை பண்ணியிருந்தா வந்திருக்கும். இவர் திங்க போற ரெண்டு உருண்டைக்கு போட்டுக்கிட்டு மெனக்கட்டுக்கிட்டுன்னு யோசிச்சு விட்டுட்டேன். ஆனா ஒரு நாளைக்கு வைக்கணுங்க.
ம்.
வச்சு உருண்டையா எடுத்து வச்சு தின்னுட்டு அந்த வீட்டுக்குள்ள கதவை போட்டு பூட்டிடுவேன்.
ஆ, அம்பிட்டுதேன். உருட்டி உருட்டி இம்புட்டு உருட்டி இவ கையில வச்சுட்டு தின்னுட்டு தான் நீ வெளியில வர்ற அப்படின்னு சொல்லி வச்சிருவாங்க. என்ன
ஆமா ஆமா ரைட்டு. சரி, ம், ஏதோ கேட்டவங்களுக்கு முடிஞ்ச மட்டும் பதில் சொல்லியிருப்போம், முடிஞ்ச மட்டும் அரட்டை அடிப்போம். இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஸ்டின் சொல்லியிருந்தீங்க, அது இப்போ போன வீடியோவில் அந்த கொஸ்டினை படிச்சோமே, அவங்க வீட்டுக்காரர் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி, அதுக்கு நீங்க
ஆமா, ஏற்கனவே இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது போறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
இல்ல பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா?
ஒரு பெண்ணோட அஃபேர் இருக்கிறதுனால என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
குழந்தை இல்லாதனால.
ஓ, அதான் அவங்க வேற ஒரு பொண்ணுகிட்ட அஃபேரா இருக்கிறாங்க, இவங்க கிட்ட குழந்தை இல்லாத காரணத்தை காட்டின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
இப்போ அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க டிவோர்ஸ் கொடுக்காம எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னு உண்மையிலே தெரியல.
ஆ
ஆஹ் ஆனா ஒண்ணு மனசுல நினைச்சுக்கோங்க, நீங்க என்னதான் திருப்பி அவங்க மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் கொடுத்து அவங்கள நீங்க பக்கத்திலே வச்சுக்கிட்டாலும் உங்க மேல அவருக்கு வெறுப்பு வந்தது வெறுப்பு வந்ததாத்தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நீ என்னதான் தேனா கொடுத்தாலும் அவர் வந்து உங்களை புரிஞ்சுக்க போறது கிடையாது. உங்களை புரிஞ்சுக்கிறவரா இருந்தா உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்திருப்பாரு. உங்களை அவர் ஆரம்பத்திலே புரிஞ்சு ஒண்ணு விலகி இருந்தால் கூட இன்னொரு பெண்ணை நாடி இருக்க மாட்டார் கண்டிப்பா. அந்த அவர் விலகி இருந்தா கூட நீங்க அவர் காலில் விழுந்து நீங்க அவரை கூப்பிடலாம், தப்பே கிடையாது. ஆனா அவர் வந்து இன்னொரு பெண்ணோட நாடி போயிட்டார் அப்படின்னாவே அவர் மனசுல ஆஹ் நம்மளுடைய நினப்பு இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு நினைச்சிட்டு உங்க கூட வாழ அவருக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சு தலைமுழுகுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா கம்ப்ளைண்ட் கொடுங்கலாம் சொல்றாங்க.
இன்னொரு விஷயம் ஆ இன்னொரு விஷயம், குழந்தைக்காக அவர் போயிருக்காரு, உங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறத மெயினா சொல்லிட்டு போயிருக்காருன்னா, இனி இப்போ கல்யாணம் பண்ண இடத்துல குழந்தை இருக்கும் இல்லைங்கிறது என்ன நிச்சயம்?
ம் என்ன நிச்சயம்?
அதுவும் கடவுளோட நிச்சயம் தான்.
கண்டிப்பா
அவர் பக்கத்து கொ குறையா என்னங்கிறது இனி தெரிஞ்சிருமே நினைச்சு.
குறையெல்லாம் நம்ம சொல்லவே கூடாதுங்க. குறையெல்லாம் இப்போ உள்ள சயின்டிபிக் ரீதியில நம்ம என்ன சாப்பிடுற சாப்பாடு சரியில்லாம இப்ப யாருக்குமே சின்ன இருபது வயசுல கல்யாணம் பண்ணவங்களுக்கு கூட இப்ப குழந்தை பாக்கியம் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளவுதான். எவ்வளவோ சயின்ஸ் வந்துருச்சு, அதெல்லாம் நல்ல நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அதெல்லாம் போய் பார்த்து நீங்க கண்டிப்பா நம்ம குழந்தையை உண்டாக்கிக்கலாம். இருந்தாலும் அதை ஒரு காரணம் காட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு போனா வந்து எனக்கு தெரிய கிடையாது. அவரு வேற ஏதோ நாட்டத்துல போயிருக்காருன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. உங்க நான் இப்பதான் கடைசியா சொல்றேன், உங்களுடன் வாழ அவருக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சு தலைமொழிகிறீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆ அதுதான். அதுனா உங்க மனசை நீங்க இப்படி நினைச்சுக்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். அதாவது நமக்கு குழந்தை இல்லைங்கிற காரணத்துக்காக நம்மள ஒரு குறையா நினைச்சிட்டு போயிட்டாரேன்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
ஓ அப்படி அப்படி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க.
ஆஹ் ஏன்னா இப்ப உங்களுக்கு கல்யாணம், நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சா, இனி பார்க்கத்தானே போறோம். ஆஹ் அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற மாதிரி உங்கள்ட்ட எங்க வீட்டுக்காரர் சொல்லன, உங்கள் உங்களோட அன்பை பகிர்ந்து வாழ அவருக்கு பாக்கியம் இல்லைன்னு நினை நினைச்சுக்கிட்டு நீங்க தைரியமா இருங்க.
பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். தைரியமா இருங்க.
போனவங்க போட்டும் விட்டுருங்க.
எ- எந்த ஒரு இனி அவங்க கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் கொடுத்து நீ என் கூட வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டு வச்சு நம்ம பக்கத்துல வச்சு இது வந்து வாழ்க்கை வந்து என்னைக்குமே பாடம் கிடையாது, அடிச்சு கற்பிக்கிறதுக்கு. அது வந்து வாழணும், நம்ம சந்தோஷமா வாழணும். அதை வந்து புரிஞ்சுக்காம போறவங்களெல்லாம் நீங்க கேர் பண்ணிக்காதீங்க, விட்டுருங்க. அதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து நீங்க வாங்கி கொடுக்கலைனாலும் மேல ஒருத்தர் இருக்காரு, கண்டிப்பா அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாரு. அதை பார்க்கணும் நீங்க. அதுக்காக நீங்க வேற எந்த ஒரு தப்பான முடிவையோ சிந்திக்கவோ எதையும் செய்யக்கூடாது. நம்மளை விட்டுட்டு போன ஆள் முன்னாடி நம்ம நல்லா வாழணும்னு நீங்க மனசுல தைரியத்தோட வாழுங்க. அதே மாதிரி அதை நீங்க நல்லா வாழ்றத அவர் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைங்க.
ஆ
கண்டிப்பா நல்லபடியா நல்ல வாழ்க்கையை முன்னேறுவீங்க. எதையும் மனசுல போட்டு நினைச்சு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க, ஓகேவா?
ஆ
இதுதான் எங்களுடைய ஒரு எப்படி சொல்றது, ஒரு அண்ணனா என்னுடைய கருத்து, ஓகேவா?
இப்ப நீங்க நினைக்கலாம், ஏக்கா அப்ப அண்ணன் விட்டுட்டு போனப்ப நீங்க கேஸ் கொடுத்து எதுக்குக்கா கூப்பிட்டீங்கன்னு என்னை கேட்கலாம்.
அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு.
நான் கேஸ் கொடுத்தது ஆஹ் என்னன்னா
என்ன காரணம்னா, நான் வந்து வேற கல்யாணம் பண்ண கிடையாது, நான் எங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு அங்க இருக்கிறேன்றது இவங்களுக்கு மனப்பூர்வமா தெரியும். இவங்களுக்கே தெரியும் நம்ம மேல அன்பு இல்லாம இல்ல, அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு அங்க இருக்கிறாரு. சரி, நம்ம ஏதோ ஒரு விதத்துல இங்க வந்து வேற தாலி கட்டி விட்டுட்டு போயிட்டு ஏதோ ஒரு விதத்துல நம்ம அவரை அப்ரோச் பண்ணணும்னா கண்டிப்பா இவர் நம்ம கிட்ட தேடி வந்துருவாருன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. நான் வேற கல்யாணம் பண்ணியிருந்தா கண்டிப்பா இவங்க நெருங்கி இருக்க மாட்டாங்க.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா, இவரு எனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணமே ஆகலைன்னு அவங்க ஊருக்குள்ள சொல்லி வச்சிருந்தாரு.
உண்மை.
அப்படி இவர் ஒண்ணு சொகுசா சந்தோஷமா தெரிய வேண்டாம், நம்மள ஊரறிய கல்யாணம் பண்ணிட்டு நம்ம கூட ஒரு மாசம் வாழ்ந்திருக்காருன்னு ஊருக்கு தெரிஞ்சா போதுங்கிறதா என்னோட தாட்டா இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
ஊரறிய நான் ராசா கொண்டாட்டின்னு தெரிஞ்சா போதும், நீ வந்து எங்க நீங்க வந்து என் கூட வாழ்றதும் வாழாததும் ரெண்டாவது பட்சம், நான் உங்க சம்சாரம்னு தெரிஞ்சா போதும், அந்த ஒரு ஊருக்கே தெரியப்படுத்தி உங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து நான் குடியிருப்பேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் இங்க எப்படி வேணாலும் தப்பா இருப்பேன்னு நாலு பேர் சொல்லிடக்கூடாது. நான் உங்க பொண்டாட்டியா உங்க தாலியை கையில வச்சுக்கிட்டே நான் உங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து வாடகை கூடியிருப்பேன், உங்க தயவு இல்லாமன்னு சொல்லி தான் நான் வக்கீல் நோட்டீஸே விட்டுருந்தேங்க. அது தெரிஞ்சுக்கங்க. அதனால என்னையோட உங்களை யோசிச்சிடாதீங்க. இந்த கருத்துக்கு அந்த கருத்தை யோசிச்சுக்காதீங்க. உங்க நல்லதுக்கு சொல்றோம். உடம்ப பார்த்துக்கங்க, தைரியமா இருங்க. நாங்கள் ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிருங்க. உண்மையிலே தவறா, அதாவது தவறா பேச கிடையாது. ஆஹ் அதாவது உங்க மனசை காயப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா கண்டிப்பா அதை மன்னிச்சிருங்க.
ஆ அதுதான்.
ஓகேவா? சரி, ஓகேங்க.
ஆ ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.